அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது இன்னைக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில், ஆக்சுவலி இந்த அறிக்கை எப்போ வந்ததுன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோ. ஈரானுடைய ஆன்மீக மதகுருவாக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை சந்திக்க விரும்புகிறேன், மனம் திறந்து பேச விரும்புகிறேன் அப்படிங்கிறாரு. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திதான் எத்தனை பேர் காசா யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது. பொதுவாக நமக்கு தெரியும், பாலஸ்தீனத்துக்குள்ள இதுவரைக்கும் அப்பாவி பொதுமக்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அஸ்ஸாம் அபு தாஸ் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த கவலைக்குரிய குடும்பங்களின் பட்டியல் என்றுதான் ஆறாயிரம் பேரை வெளியிட்டிருக்கிறாங்க. கவலைக்குரிய குடும்பங்களுடைய பட்டியல் என்கிற இஸ்ரேல் ராணுவத்தினுடைய மொழி லாங்குவேஜுக்கு பேர் என்னன்னு சொன்னா செத்தவங்கன்னு அர்த்தம். ஒரு மாதத்துக்கு ஆயிரம் பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க காயப்பட்டுன்னு சொன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக இந்த யுத்தம் நடந்து வருகிறது. அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக துல்லியமாக தெரிய வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசாவில் ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள்ல ஒரு முக்கியமான விவகாரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னன்னா, இதுவரைக்கும் காசாவுல எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாகிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம சொல்லி வர்றோம். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ள எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகளை இஸ்ரேலிய அரசாங்கம் அபிஷியலாக எங்கேயுமே அறிவிக்காமல் மறைத்து கொண்டே வந்தார்கள். அவ்வப்போது பல செய்திகள் வெளியாகி கொண்டே வருகிறது. இதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகி இருக்கக்கூடிய நேரத்தில் புதிய ராணுவ தளபதியாக இயால் ஜமீர் என்கிறவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு தற்போது பல தகவல்கள் அங்கங்கே கசிந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இன்னைக்கு அவர் என்ன பண்ணிருக்கிறார் என்று சொன்னா, எத்தனை பேர் இஸ்ரேல்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ராணுவத்தில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிற தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்திகள் எல்லாம் இன்றைக்கு பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைய தினம் இதுவரைக்கும் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல முப்பத்தி ஒரு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இருபத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைப்பு. இந்த எண்ணிக்கை இதற்கு பிறகும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற நிலையில தான் இன்றைக்கு பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ ஊடக பேச்சாளர் அபு உபைதா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னா, இத்தனை நாட்கள் கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு மேலாக நாங்கள் ஒரு சமாதான உடன்படிக்கையை நோக்கி ரொம்ப பொறுமையாக எங்களுடைய காரியங்களை முன்னகர்த்தி கொண்டு வந்த நிலையில எல்லை மீறிய தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால நாங்களும் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அபு உபைதா அவங்க நன்கு திட்டமிடப்பட்ட பதுங்கி இருந்து தாக்குதல்கள் நடத்தக்கூடிய சிஸ்டத்தை நாங்கள் கை கொள்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். எங்களுடைய முஜாஹிதீன்கள் படை வீரர்களை பொறுத்தவரையில அவர்கள் ஒவ்வொரு போர் முனைகளையும் தற்காப்பு ரீதியாக பதுங்கி இருந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தாக்குதல்களை பொறுத்தவரையில் வெற்றி அல்லது தியாகம் என்பதுதான் எங்களுடைய அடிப்படையாக இருக்கிறது என்பதையும் அவர் தெளிவூற்றி இருக்கிறார். ஒன்றோ நாங்கள் எங்களுடைய போராட்டத்தில் ஜெயிக்க போறோம், இல்லைன்னு சொன்னா ஷஹீதாக போறோம், இந்த ரெண்டு தான் எங்களுக்கு இருக்கிறது என்பதை அவர் மிக தெளிவாக சொன்னது மட்டுமல்லாம அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, பைத் ஹனூன்ல இருந்து ரஃபா வரையிலான போர்க்களத்திலுடைய எங்களுடைய முஜாஹிதீன்கள் ரொம்ப பெருமைக்குரிய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள், இது ராணுவ ரீதியிலான அதிசயமும் கூட என்று சொல்லி சொல்லி இருக்கக்கூடிய அபு உபைதா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக மாறி இருக்கிறது. நாங்கள் எக்காரணம் கொண்டும் இஸ்ரேலுடைய அடிமைத்தனத்திற்கு கட்டுப்பட முடியாது, எங்களை அவர்கள் அடிமையாக்க நினைக்கிறார்கள், அதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களும் ஒப்புக்கொண்டு வெளியிடக்கூடிய ஒரு செய்தி, அல் ஜசீரா உள்ளிட்ட அரபு ஊடகங்கள் வெளியிடக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான், தற்போது ரஃபா பகுதிகளிலையும் நார்த் காசா பகுதிகளிலையும் உச்சகட்டமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. நிறைய ஹெலிகாப்டர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்த காயப்பட்டவர்கள் அல்லது மரணித்தவர்களை அள்ளிக்கொண்டு செல்லுகிற காட்சிகள் இன்றைக்கும் நடைபெற்று வருவதை நம்ம அல் ஜசீராவினுடைய அரபு தொலைக்காட்சியில நேரடியாக பார்க்க முடிகிற அதே நேரத்தில் அதனுடைய அரபு இணையதளமும் இந்த செய்திகளை மிக முக்கியமான ஒரு செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கும் போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, காசாவில கிழக்குல இருக்கக்கூடிய அல் முந்தர் என்கிற ஒரு மலைப்பகுதியில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய படைகளை நோக்கி நாங்கள் மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம், பல பேரை கொன்றிருக்கிறோம், பல பேரை காயப்படுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முக்கியமான ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து தாக்குதல்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். இன்றைக்கு நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் எங்களுடைய கணக்கெடுப்பு பிரகாரம். அதே நேரத்தில் பைத் ஹனூனுக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர்களில் பல பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அடிப்படை செய்தியாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியில என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, நார்த் காசா பகுதிகளில் உச்சமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் இதை ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திதான் எத்தனை பேர் காசா யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது. பொதுவாக நமக்கு தெரியும், பாலஸ்தீனத்துக்குள்ள இதுவரைக்கும் அப்பாவி பொதுமக்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதிலே எத்தனை பேர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்பது துல்லியமாக தெரியாத. யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு சில நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அதை அறிவிக்க கூடும். ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து என்ன சொல்லி வருவாங்கன்னா, இந்த எழுபத்தி ஐயாயிரம் பேருமே பாலஸ்தீன விடுதலை அமைப்புன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு பாலஸ்தீனத்துல யுத்தமே நடக்காது. ஏன்னா டோட்டல் காலின்னு அர்த்தம். அப்படி இருக்கிற நேரத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களை தவிர யாருக்கும் தெரியாது. ஆனா இஸ்ரேல் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி, ஐடிஎஃப் தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல் இயால் ஜமீர் என்பவர் தான் இந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். இவர் தான் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய தளபதியாக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி வரைக்கும் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல ரொம்ப அதிகமான இழப்புகளை ராணுவம் சந்தித்திருக்கிறது என்று சொல்கிறார். சேனல் டுவெண்ட்டி என்கிற இஸ்ரேலுடைய ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, அவருடைய அறிக்கை அவங்க மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. அதுல ஜமீர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் ராணுவத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பதினையாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்து மறுவாழ்வு மையங்களில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இவங்களால இயங்கவே முடியாது, இவங்க வீல் சேர்ல இருக்கணும் அல்லது பெட்ல இருக்கணும். பதினையாயிரம் பேர் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், ஹாரெட்ஸ் பத்திரிகை ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே வெளியிட்ட ஒரு அறிக்கையில இஸ்ரேல்ல கிட்டத்தட்ட எழுபத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் ராணுவத்தில் என்கிற துல்லியமான செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தி ஹாரெட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருந்த செய்தி. இந்த செய்தியை பொறுத்தவரையில இஸ்ரேலுடைய போர்சஸ் அபிஷியலாக வெளியிடக்கூடிய செய்தி. அபிஷியலாக வெளியிட்டாங்கன்னா நூற்றுல ஒன்னை தான் வெளியிடுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஐயாயிரம் பேர்னா ஐம்பதாயிரம் பேருன்னு நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதுதான். மரணிச்சவங்க ஆறாயிரம் பேர் சுமாருக்குங்கிறாங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆறாயிரம் பேர் சுமாராக. ஆறாயிரம் பேர்னா அறுபதாயிரம் பேர் செத்துருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதான். அதே நேரத்தில் பதினையாயிரம் பேர் காயப்பட்டிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல போய் சேர்ந்திருப்பாங்கன்னு அர்த்தம். அதை குறைச்சித்தானே அவங்க சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் அவரும் அந்த கருத்துக்களை சொல்லியிருப்பது மட்டுமல்லாம இந்த அறிவித்தலை வெளியிடும் போது ஒரு காமெடி இருக்குது. என்ன காமெடின்னு சொன்னா, இந்த அறிவித்தலை அவர் வெளியிடுற நேரத்தில் இதுக்கு ஒரு வாசகம் என்ன சொல்றாருன்னா, துக்கமடைந்த கவலைக்குள்ளாக்கப்பட்ட குடும்பங்களின் பட்டியல் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, இஸ்ரேல் பற்றிய நிபுணத்துவம் பெற்ற அறிஞராக இருக்கக்கூடிய அஸ்ஸாம் அபு அத்தாஸ் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை அல் ஜசீரா மேற்கோள் காட்டுறாங்க. அஸ்ஸாம் அபு தாஸ் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த கவலைக்குரிய குடும்பங்களின் பட்டியல் என்றுதான் ஆறாயிரம் பேரை வெளியிட்டிருக்கிறாங்க. கவலைக்குரிய குடும்பங்களுடைய பட்டியல் என்கிற இஸ்ரேல் ராணுவத்தினுடைய மொழி லாங்குவேஜுக்கு பேர் என்னன்னு சொன்னா செத்தவங்கன்னு அர்த்தம். கவலைக்குரிய குடும்பம் என்ன அர்த்தம்? செத்து போனவங்கிற குடும்பம். செத்து போனவங்கிற குடும்பம் ஆறாயிரம் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துல சில நேரம் ரெண்டு பேர் செத்திருக்கலாம், மூன்று பேர் செத்திருக்கலாம், ஒருவர் செத்திருக்கலாம், பல பேரும் செத்திருக்கலாம். ஏன்னா இஸ்ரேலுடைய யாராக இருந்தாலும் பதினெட்டு வயசை தாண்டினா கட்டாய ராணுவ பயிற்சி எடுக்கணும். யுத்தம்னு வந்தா அத்தனை பேரும் யுத்தத்துக்கு வரணும். எனவே ஒரு குடும்பத்துல ஒருத்தர் செத்திருந்தா ஆறாயிரம் பேர் அர்த்தம். ஒருவர் அல்லாம பல பேர் செத்திருந்தா அதுக்கேற்ற மாதிரி எண்ணிக்கை கூடும் என்று அர்த்தம் என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இஸ்ரேல் தொடர்பான நிபுணத்துவம் பெற்ற அறிஞராக இருக்கக்கூடிய அஸ்ஸாம் அபு தாஸ் அவர்களுடைய கூற்றை அல் ஜசீரா இன்றைக்கு மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த ஆறாயிரம் பேர்ல இந்த பொதுமக்களும் கிடையாதுங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிக அவருடைய அறிக்கையில் என்ன இருக்குதுன்னு சொன்னா, முந்தைய புள்ளி விவரங்களின் பிரகாரம் ஆபரேஷன் அல் அக்ஸா என்கிற அக்ஸா பிளட்னு சொல்லித்தான் இந்த தாக்குதலை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்கட இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரையில ஆரம்பத்துல காசாவுல இஸ்ரேல் ராணுவம் ஆயிரத்தி எண்ணூறு பேர் மட்டுமே செத்திருக்கிறாங்க என்று சொல்லித்தான் இஸ்ரேல் ராணுவம் சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. அதுல தரைவழி தாக்குதல்ல நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் சொன்னார்கள். ஆயிரத்தி எண்ணூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்களாம், தரைவழி தாக்குதல்ல நானூறு பேர் கொல்லப்பட்டாங்க என்றுதான் இஸ்ரேல் இதுவரைக்கும் சொன்னது. இப்ப நம்ம என்ன யோசிக்கணும்னு சொன்னா, தரைவழி தாக்குதல்ல தான் அதிகமான பேர் கொல்லப்பட்டிருக்கணும். வான்வழி தாக்குதலை பொறுத்தவரையில காசாவில இருந்து அப்பப்ப ட்ரோன் அட்டாக் நடைபெறுகிறது, அடுத்தது ஏவுகணை தாக்குதல் நடைபெறுகிறது. அது முழு இஸ்ரேலை நோக்கி தான் நடத்தப்படுகிறது, குறிப்பான ஒரு ராணுவ கேம்பை நோக்கி நடத்தப்படலை. எனவே இதுலயும் ஒரு பொய் இருக்குது. என்னன்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூறு பேர் ஆரம்பத்தில் ஆயிரத்தி எண்ணூறு பேர் தான் செத்து போனதா சொன்னாங்க. அதுல நானூறு பேர் தரைவழி தாக்குதல், நானூறு பேர்லாம் தரைவழி தாக்குதல் இல்லை, செத்து போன முத்து பேருமே தரைவழி தாக்குதல்னு புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதே நேரத்துல இப்ப இந்த அறிக்கை அவங்க ஏன் வெளியிடுறாங்கன்னு சொன்னா, இந்த அறிக்கைகள் தற்போது பத்திரிகைகளுக்கு கசிந்து வர்ற காரணத்தினால பத்திரிகைகள் உண்மையான நிலவரத்தை சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக குறைச்சி அதை ஷஃபல் பண்ணி இப்படின்னு நம்ம சொல்லிடுவோம் தான் அவர் சொல்றதாக இஸ்ரேலிய பத்திரிகைகளை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய இழப்புகள் மிக கடுமையான ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது, அதையும் மீறித்தான் இந்த தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஹாரெட்ஸ் பத்திரிகை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசா, லெபனான், வெஸ்ட் பேங்க், மேற்கு கரை இந்த பகுதிகளில் நடந்திருக்கக்கூடிய இந்த யுத்தங்கள் இதுவரைக்கும் இஸ்ரேலிய ராணுவத்துல மொத்தம் பதிமூன்றாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று இஸ்ரேலிய மருத்துவமனைகளுடைய புள்ளி விவரங்கள் சொல்கின்றன என்று சொல்லி இந்த அறிக்கையை சொல்லிட்டு குறிப்பு என்று சொல்லி போட்டு ஹாரெட்ஸ் பத்திரிகை இதை சொல்றாங்க. ராணுவ தளபதி என்ன சொல்றாருன்னா ஆறாயிரம் பேர் செத்துருக்கிறதா சொல்றாரு. ஹாரெட்ஸ் பத்திரிகை, ஹாரெட்ஸுக்கு அங்க நிறைய நெருக்குதல்கள் இருக்குது. ஏன்னா ஹாரெட்ஸ் கிட்டத்தட்ட அல் ஜசீரா மாதிரி தடைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு பத்திரிகை, லண்டன் ஒரு ஓனர் பத்திரிகை இஸ்ரேலுக்குள்ள இயங்குது. அந்த பத்திரிகை என்ன சொல்றாங்கன்னா பதிமூவாயிரம் பேர் செத்திருக்கலாம், மருத்துவமனை ஆதாரங்கள் அதைத்தான் சொல்லுது அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் செத்திருக்காங்கிற லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி எடியோ தஹரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகையினுடைய ராணுவ ஆய்வாளராக செயல்படக்கூடிய யோஷி யோஹாசுவா என்கிறவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், இந்த அறிக்கை தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஆண்டு காசா பகுதிகளில் நடந்த யுத்தத்தில் இஸ்ரேலிய ராணுவத்துல நூற்றுக்கணக்கான தளபதிகளையே இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறாரு. ஆறாயிரம் பேரா பதிமூவாயிரம் பேராங்கிற ஒரு சர்ச்சை இருக்குது. அதுக்கு மத்தியில நூற்றுக்கணக்கான தளபதிகளை நம்ம இழந்திருக்கிறோம். அது மட்டுமல்லாம கூடுதலாக பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும், இருபத்தி மூணு இல்ல இருபத்தி அஞ்சு இல்ல இருபத்தி நாலுல மட்டும் பன்னெண்டாயிரம் பேரு படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி எடியோ தஹரனோத் பத்திரிகையினுடைய ராணுவ ஆய்வாளர் யோஷி யோஹாஷுவா சொல்லக்கூடிய கருத்துக்களை எடியோ தஹரனோத் இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது இப்போ யுத்தம் நடந்து முதலாவது ஆண்டிலேயே ஹாரெட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, எழுபத்தி மூவாயிரம் பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னவர்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டாயிரம் பேர் எலும்பி நடக்கவே முடியாத நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறுவார்கள் என்கிற கருத்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. அதையும் இன்றைக்கு அல் ஜசீரா சுட்டி காட்டியிருப்பது மட்டுமல்லாமல் அதுல ஐம்பத்தி ஒரு சதவீதமான பேரு பதினெட்டு வயது முதல் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். இந்த படுகாயம் அடைஞ்ச லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஐம்பத்தி ஒரு பாதிக்கு பாதி பாதிக்கு மேல யாருன்னு சொன்னா பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். இஸ்ரேல் மக்களுடைய இளைஞர்கள் தொகையில எவ்வளவு பேர் இப்படி காயப்பட்டிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் அறுபத்தி ஆறு சதவீதம் பேரு ரிசர்வ் படையில இருந்தவங்க, அதாவது பயிற்சியில இருந்திருப்பாங்க. எப்ப யுத்தம் வருதோ அப்ப வந்து சேர்ந்துக்கிறணும். அப்படி வந்து காயப்பட்டவங்க அறுபத்தி ஆறு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் பேர் யுத்தத்தில் காயமடைகிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேலுடைய ரிசர்வ் படை சொல்லுகிறது. ஒரு மாதத்துக்கு ஆயிரம் பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க காயப்பட்டு சொன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக இந்த யுத்தம் நடந்து வருகிறது. அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக துல்லியமாக தெரிய வருகிறது. அது வேற அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் போய் கணக்கு பார்க்க தேவையில்லை. இவங்களோட லட்சணம் எவ்வளவுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அல் ஜசீராவுடைய அரபு பக்கம் இதை துல்லியமாக இன்றைக்கு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாம மருத்துவமனையினுடைய இஸ்ரேல் மருத்துவமனையினுடைய மதிப்பீடுகளின்படி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகள் ஆகிற போது இஸ்ரேல் ராணுவத்துல சுமார் ஒரு லட்சம் பேர் ஊனமுற்றவர்களாக இருப்பார்கள் என்று அவர்களுடைய திணைக்களம், மருத்துவமனை திணைக்களம் சொல்லுதான். ரெண்டாயிரத்தி முப்பதுக்கெல்லாம் போக தேவையில்லை, இப்பவே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் கிடக்குறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பது என்னன்னா அப்ப வரைக்கும் என்று சொல்றது எதுக்குன்னு கேட்டா நாங்க எப்படி தெரியுமா அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர்கள பாதி பேரு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதுதான் இஸ்ரேல் ராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனை. ராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு மனநல கோளாறு இருக்குது. எப்ப வந்து எவன் அடிப்பான்னு தெரியல, எப்ப நம்ம செத்து போவோம்னு தெரியல, பயத்தின் உச்சத்துல உளவியல் ரீதியாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை தொடர்பான செய்தியில இஸ்ரேலிய ராணுவ தளபதிக்கு முன்னாள் ராணுவ தளபதி அவிவ் கொச்சாவி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்ப இருக்கிற ராணுவம் நமக்கு பத்தாது, நம்மட வளமும் பத்தாது பலமும் பத்தாது, ஒரு பெரிய ராணுவத்தை உருவாக்கினா மட்டும்தான் காசாவுல நம்ம சண்டை போட முடியும். ஆனா என்ன சொல்லிட்டு உள்ள வந்தாங்க, நாங்க உள்ள போறோம், பாலஸ்தீனத்தை பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அழிப்போம், எங்க பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம், காசாவை கைப்பற்றுவோம், இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு முன்னாள் ராணுவ தளபதி என்ன சொல்றாருன்னா, அவங்களோட சண்டை போடுறதுக்கு நமக்கு இந்த ராணுவம் போதாது, ஒரு பெரிய ராணுவம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். ஒரு அட்வைஸையும் கொடுத்திருக்கிறாரு. அதே போன்று இயால் ஜமீரும் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியும் அதை எடுத்துக்கிட்டு எப்படியாவது ஒரு பெரிய ராணுவத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய தரைப்படையை சரி செய்து கொண்டு வருவதாகவும் அந்த கட்டுரை மேலதிகமாக சொல்கிறது. குறிப்பாக இஸ்ரேலில் தயாரிக்கப்படக்கூடிய நூற்றுக்கணக்கான மெர்காவா டேங்குகளை மேலதிகமாக தயாரிப்பதற்கு இஸ்ரேல் ராணுவம் கவனம் செலுத்தி வருவதாகவும், ஏன்னா காசா போர்ல ஆயிரக்கணக்கான கவச வாகனங்கள் மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது, பற்றாக்குறை உருவா மெர்காவா டேங்க் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறதுனால அதை அவசரமாக செய்யணும்னு சொல்லியும், அதே நேரத்தில் மெர்காவா ஃபோர்த் ஜெனரேஷன் தான் இப்ப அவங்க பயன்படுத்துறது, மெர்காவா தேர்ட் ஜெனரேஷன் ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்த வேணாம்னு முடிவெடுத்திருக்கிறாங்களாம். அது இருக்குதான், ஆனா அதை யுத்தத்துக்கு பயன்படுத்த வேணாம். ஏன் பயன்படுத்த வேணாம்னா ஃபோர்த் ஜெனரேஷனையே அடிச்சு தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு அடிக்கிற அந்த யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஆல் அடிச்சு அழிச்சிடுறாங்க. மில்லியன் கணக்கு செலவழிக்கிற ஃபோர்த் ஜெனரேஷனுக்கே இந்த நிலைமைன்னா தேர்ட் ஜெனரேஷன் நம்ம அதுக்கு முன்னாடி உள்ளதை கொடுத்துட்டோம்னா மொத்தமாக அழிச்சிருவாங்க, அதனால அதை பயன்படுத்த வேணாம்னு சொல்லி நாங்க சொல்லி இருக்கிறோம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ராணுவம் தொடர்பான நிபுணர் பிராஸ் யாகி என்கிறவர் சொன்ன ஒரு செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலுடைய எடியோ தஹரனோத் பத்திரிகை மேற்கோள் காட்டி என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இஸ்ரேல் ராணுவம் இந்த யுத்தம் காசாவினுடைய யுத்தம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலை இருக்கும்ல, நாங்களாம் சேஃபா பலமா இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், அந்த நிலையை மீட்டெடுப்பதற்கு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் தேவைப்படும். காசாவுல பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு நாற்பது நாள் தான் தேவைப்பட்டிருக்கு. நாற்பது நாளுக்குள்ள படையை சரி செஞ்சுட்டு இப்ப களத்துக்கு வந்து வச்சு சாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு எட்டு ஆண்டுகள் தேவைப்படும் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவம் தொடர்பான நிபுணர் பிராஸ் யாகி சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலுடைய தோல்வி எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதை இந்த கருத்துக்கள் சுட்டிக்காட்டக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், கடந்த ஆறு வாரம் வாரங்களாக யமன்ல தொடர்ந்து ஹூத்திகள் மீதான தாக்குதல்களை அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கு, பொதுமக்கள் மீது நிறைய அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த கேப்புக்குள்ள சிக்ஸ் வீக்குக்குள்ள யமன் இஸ்ரேலுடைய நிறைய ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், எம் நைன் வகையான ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அதுல ஏழு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இந்த ஏழு விமானங்களை செய்யறதுக்கு மட்டும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கு. இருநூறு மில்லியன் பெறுமதியான ஏழு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய நஷ்டமாக இருக்கும்ங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது இன்னைக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஆக்சுவலி இந்த அறிக்கை எப்போ வந்ததுன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோ. அந்த வீடியோவை இன்னைக்கு தான் வந்து பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றன. பேட்டிய டைம்ஸ் பத்திரிகை கொடுத்த பேட்டி இது. டைம்ஸ் இன்னைக்கு தான் அதை வெளியிட்டிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு எடுத்து இருபத்தி அஞ்சுல வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய நடவடிக்கைகள் ஈரானோட ஒரு யுத்தத்துக்கு போற மாதிரி இருந்தாலும் அந்த யுத்தத்துக்கு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு டிக்ளரேஷன் அவர் பண்ணிட்டாரு. அதுக்கு பின்னுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு, அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா ஒருதலை பட்சமாக இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினா நாங்க அந்த தாக்குதல பங்கெடுக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, ஈரானுடைய ஆன்மீக மதகுருவாக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை சந்திக்க விரும்புகிறேன், மனம் திறந்து பேச விரும்புகிறேன் அப்படிங்கிறாரு. இல்லை என்று சொன்னா, அவர் சந்திக்க விரும்பல என்று சொன்னா அவர்களுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனோட சந்திச்சு பேசுறதுக்கு விரும்புறேன். இதுதான் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் என்று சொல்லலாம். என்னன்னா, அந்த ஆள் செஞ்சு போட்டு தான் யோசிப்பார். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், எக்ஸ்பெக்ட் பண்ண இயலாது அவர் எப்படின்னு சொல்லி. ஏற்கனவே கடந்த ஆட்சியில் அவர் இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணாருன்னு சொன்னா, இந்த வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிங் உன் ஜுங் அந்த ஆளோட யாருமே பேச மாட்டாங்க, அந்த ஆளையே போய் நேரடியாக சந்திச்ச ஒரு ஆள் இருப்பாருன்னு சொல்லி சொன்னா அது டொனால்ட் ட்ரம்ப் தான். அதே மாதிரி இப்ப என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது என்ன மேட்டர் வேண்டி கிடக்கு, ஆயத்துல்லா அலி ஹாமனியை சந்திக்கணுமா, அவரை சந்திச்சு வெளிப்படையா பேசிடுவோம் நம்ம அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மசூத் பெசக்ஷியனை சந்திக்கணுமா, அவரையும் நான் சந்திக்கிறதுக்கு ரெடின்னு சொல்லி அந்த பேட்டியில சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அடுத்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து பேச்சுவார்த்தை அன்சக்சஸ் ஆனா நான் ஒரு யுத்தத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அணு ஆயுதம் செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுங்கிறதுல நாங்க உறுதியாக இருக்கிறோம். அதே நேரத்தில் அவங்கள தன்னிச்சையாக இஸ்ரேல் போய் தாக்கினா நான் யுத்தத்துக்கு போக மாட்டேன், அணு ஆயுதம் தயாரிக்க போகிறோம், பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து விட்டது என்று ஈரான் அறிவிக்குமாக இருந்தால் கண்டிப்பாக ஈரான் மீது அட்டாக் பண்ணுவதில் நாங்கள் முன்னணி மிக்கவர்களாக இருப்போம். அப்படி இல்லாவிட்டால் ஈரானோடு பேச்சுவார்த்தையில் இதை முடிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இஸ்ரேல் தன்னிச்சையாக யுத்தத்துக்கு போனாங்கன்னு சொன்னா அந்த யுத்தத்துக்கு நாங்க போறதுக்கு தயாராக இல்லை என்கிற ஒரு செய்தியையும் இன்றைக்கு மிக தெளிவாக டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை டைம்ஸினுடைய வீடியோவில் பார்க்க முடிகிறது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய போங்கு ஈரானோடு மோதுவதில் அவர்கள் பின்னடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஈரான் தொடர்பான மேலதிக தகவலுக்கு நம்ம தனியான ஒரு இன்டர்வியூ வெளியிட்டிருக்கிறோம். ஈரானை அமெரிக்கா தாக்குமா இல்லையாங்கிறது அதை பார்க்காதவங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னா நம்முடைய புதிய சேனல்ல இருக்குது, பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மேலதிக தகவல்களும் அதில் கிடைக்கும். எனவே பாலஸ்தீன மக்களுக்கான பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மஹமூத் அப்பாஸ் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை நாயின் பிள்ளைகள் என்று ஒப்பிட்டு பேசியிருந்தார். அதுக்கு தனியான ஒரு வீடியோ இன்னைக்கு நம்ம வெளியிட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கிறங்க. தொடர்ந்து நம்முடைய செய்திகளை அறிந்து கொள்வதற்காக rasmin misc news என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் rasmin misc டாக்ஸ் என்கிற இன்னொரு புதிய சேனலையும் நம்ம போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்கை நம்முடைய சேனல்களில் வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல்களில் வெளியிட்டிருக்கிறோம். அதை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கும் அதனுடைய லிங்க்குகளை நம்ம தனியாக குரூப்புகளில் போட்டுடுவோம். கண்டிப்பாக அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒன்று இல்லைன்னா இன்னொன்று இருக்கணுங்கிறதுக்காக எப்பயுமே நம்ம ஒன்று அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்தும் இந்த செய்திகளை நம்ம மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாய கடமை இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.